நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றத்தில் முன்னிலையான ரணிலுக்கு நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்ட உத்தரவு. அரசின் கதை முடிந்துவிடும் என நாமல் ராஜபக்ஷ விடுத்துள்ள எச்சரிக்கை. அரசாங்க வைத்தியசாலையில் பாரிய மருந்து பற்றாக்குறை நிலவுவதாக முன்னாள் அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கைக்கு தங்கப்பதக்கத்தை வென்று கொடுத்த ஷஃபியாவுக்கு வாழ்த்து தெரிவித்த ஞானசார தேரர். பாடசாலை நேர நீடிப்பு, மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்க அரசு நடவடிக்கை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு எதிர்வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் நிகழ்வில் அரச பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலான வழக்கு விசாரணைக்காக Ranil Wickremesinghe கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகியிருந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒத்திவைப்பை தொடர்ந்து Ranil Wickremesinghe நீதிமன்றத்தை விட்டு வெளியேறி சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசின் கதை முடிந்துவிடும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார்.
பாதாள உலக குழுக்களுக்கு முடிவு கட்டும் போர்வையில் மற்றுமொரு குழுவை வளர்ப்பதற்கு முற்பட்டால் இது நடக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது, எனினும் இதற்குரிய நடவடிக்கை என்ற போர்வையில் மற்றுமொரு குழுவை கட்டியெழுப்ப முற்பட்டால் இந்த நடவடிக்கை வெற்றியளிக்காது. தனது பொறுப்பை மறந்து இந்த அரசு செயற்பட்டு வருகிறது. இதற்குரிய பதிலடி அடுத்த தேர்தலில் வழங்கப்படும் என அவர் கூறினார்.
அரசாங்க வைத்தியசாலைகளில் பாரிய மருந்து பற்றாக்குறை நிலவுவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தகவல் வெளியிட்டுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், அரசாங்க வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்து பொருட்கள் உள்ளிட்ட முக்கிய மருந்துகள் முன்னூற்றி எண்பது வரையில் பற்றாக்குறை நிலவுகிறது. அத்துடன் அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு வரும் நோயாளிகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மருத்துவ உபகரணங்களை வெளியில் கொள்வனவு செய்ய நேர்ந்துள்ளது. கடந்த நான்கு மாதங்களுக்கும் மேலாக அரசாங்க வைத்தியசாலைகளில் குருதி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை. அதற்கு பதிலாக நோயாளிகள் தனியார் நிலையங்களை நாட வேண்டி ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இலங்கை வீராங்கனையான fathima shafiya yamick பற்றி பல மாறுபட்ட விடயங்களை பதிவிடுகின்றார்கள். இது முற்றிலும் தவறானது என பொதுபல சேன அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் அவர் தெரிவிக்கையில், தங்கப்பதக்கம் வென்ற இலங்கை வீராங்கனையான fathima shafiya யாமிற்கு மகாநாயக்க தேரர்கள் சார்பிலும் இலங்கை மக்கள் சார்பிலும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இவர் இலங்கைக்கு பெருமை தேடிக் கொடுத்துள்ளார். சர்வதேச மட்டத்தில் மென்மேலும் வெற்றி பெறுவதற்கு அவரை ஊக்கப்படுத்த வேண்டும். இவ்விடயத்தை இனத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படக்கூடாது. இந்நிலையில் வீராங்கனை fathima shafiya yamick பற்றி சமூக ஊடகங்களில் பலர் மாறுபட்ட பல விடயங்களை பதிவிடுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது. அனைத்து விடயங்களிலும் மதத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாடசாலை கல்வி செயற்பாடுகளுக்கான நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் புதிய நேர அட்டவணையின்படி மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பாக போக்குவரத்து அமைச்சுடன் ஒப்பந்தம் ஒன்று எட்டப்படவுள்ளதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்தின தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது இயக்கப்படும் சிசுசரிய உட்பட அனைத்து பேருந்து சேவைகளும் பாடசாலை புதிய நேர அட்டவணையின்படி இயக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் ஐந்து முதல் தரம் பதிமூன்று வரையான அனைத்து வகுப்புகளுக்குமான நேரமும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.